வணக்கம் கண்ணு, இது திருச்சி மண்ணுங்க. நம்ம பதிவை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், மிகவும் பயனுள்ளதாக இருக்குங்க. வாங்க, இன்றைய வகுப்பு பாடம் எட்டு விடியும் வேளை அப்படின்னு ஒரு கதை பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? வாங்க. ஒரு மன்னவனூர் அப்படின்னு ஒரு கிராமமாங்க. அது மலை கிராமம். அப்படின்னா வீடு இருக்கும், வீட்டை சுற்றி மலைகள் இருக்கும், சரிங்களா? அந்த கிராமத்தினுடைய பெயர் மன்னவனூர். அந்த மன்னவனூரில் இனிய காலை நேரத்தில் மழை என்ன பண்ணியிருந்ததுன்னா பெய்து ஓய்ந்திருந்தது. மழை பெஞ்சு முடிச்சிருந்துச்சு. மழை மழை வந்துச்சுனாவே என்ன ஆகும்? ரோடெல்லாம் தண்ணியாக நிற்குமா? அது மாதிரி தண்ணி அங்கே இங்கேயும் நிறைய தேங்கி இருந்துச்சாங்க. அப்புறம் மரங்கள் இருக்குது பார்த்தீங்களா? மரங்களோட கிளைகளிலும் இலைகளிலும் தண்ணீர் அப்படியே திட்டு திட்டா மூட்டை மூட்டையாக இருக்கும் பார்த்தீங்களா? அந்த மாதிரி இருந்துச்சுங்களாங்க. அது மட்டும் இல்லாமல் பஞ்சு பொதிகள் போன்ற மேகக்கூட்டங்கள். அப்படின்னா பொதினா மூட்டை. வானத்தில் அங்கங்கே பஞ்சு மூட்டையை வச்ச மாதிரி மேகக்கூட்டங்கள் இருந்துச்சாங்க. வளைந்து நெளிந்து வளைந்து நெளிந்து போயிட்டு இருந்துச்சாம். அப்படி பச்சை பசேன்னு பார்க்கறதுக்கே வயல்கள்லாம் ரொம்ப சிலு சிலுப்பாகவும் அப்படியே ஜில்லு ஜில்லு ஜில்லுன்னு காற்றும் அப்படியே பார்க்கவே கண்ணுக்கு ரொம்ப அருமையாகவும் மகிழ்ச்சியாகவும் இருந்ததாங்க அந்த மன்னவனூர் அப்படின்ற கிராமம். அந்த கிராமத்தில் பாருங்க, பனை ஓலை வேய்ந்த குடிசை, ஒரு குடிசை வீடு தான். அந்த குடிசையை எதில் நெய்திருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பனை ஓலையில் அந்த குடிசை போட்டு அமைச்சிருக்கிறாங்க. அதில் நெற்றியில் வட்ட நிலா போன்ற சிவப்பான குங்கும பொட்டு வைத்த அம்மா அறிவுமதி. அம்மா பெயர் என்ன? அறிவுமதி. அவங்க நெற்றியில் சிகப்பு கலரில் நிலா போன்று வட்டமாக போட்டு வச்சுருக்குறாங்களாங்க. அவங்க என்ன பண்ணிகிட்ருக்காங்க அந்த காலை நேரத்தில் மன்னவனூர் கிராமத்துலன்னு பார்த்தீங்கன்னா விறகு அடுப்பில் சமைச்சிக்கிட்டு இருக்காங்க. விறகு அடுப்பில் சமைச்சா ரொம்ப சாப்பாடு ருசியாக இருக்குங்க. முடிஞ்சால் நீங்களும் சமைச்சு தர சொல்லி சாப்பிட்டு பாருங்கள். சரி, விறகு அடுப்பில் அவங்க அம்மா அறிவுமதி என்ன பண்ணிகிட்ருக்காங்க? சமைச்சிக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா கருத்த மண் சட்டி, கருப்பாக ஒரு மண் சட்டியில் வெள்ளை வெள்ளேர்னு வரகரிசி சோறு வெந்துக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் கொடி அடுப்பு, கொடி அடுப்புன்னு ஒரு அடுப்பு இருக்கும், குட்டி அடுப்பு. கிராமத்துக்கெலாம் போனீங்கன்னா பாருங்கள், அதில் பார்த்தீங்கன்னா மஞ்சள் கலரில் பருப்பு மணமிக்க பூண்டு வாசனையோடு வெந்துக்கிட்டு இருந்துச்சாம். ஒரு சைடு பார்த்தீங்கன்னா கருப்பாக இருக்கிற ஒரு சட்டியில் வரகரிசி சோறு வெள்ளை வெள்ளேன்னு வெந்துக்கிட்டு இருந்துச்சாம். பக்கத்தில் கொடி அடுப்பில் மஞ்சளாக பருப்பு என்ன பண்ணியிருக்கு, பூண்டும் சேர்ந்து நல்ல வாசனை வெந்துக்கிட்டு இருக்கு, சரிங்களா? அம்மா என்ன பண்ணுறாங்க, அறிவுமதி வதக்கிய பசுமையான பிரண்டை துவையலை அம்மியில் அரைத்து கொண்டே அடுப்பையும் கவனிச்சிட்டு இருந்தாங்களாம் அவங்க அம்மா.
அவங்க அம்மா என்ன பண்ணுறாங்க? அம்மியில் துவையல் அரைச்சிட்ருக்காங்க. என்ன துவையல்? பிரண்டை துவையல். இதெல்லாம் நீங்கள் சாப்பிட்ருக்கீங்களா? சாப்பிட்லைன்னா அவங்க அம்மாட்ட கேட்டு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப ருசியாக இருக்குங்க. அடுத்தது பாருங்க, இப்படி மரங்களும் செடிகளும் சூழ்ந்த இடத்தில் பசுவும் கன்றுக்குட்டியும் எப்படி அங்கிட்டும் இங்கிட்டும் ஓடி விளையாண்டுட்டு இருக்குமோ அதே மாதிரி பசுக்களும் விளையாண்டுட்டு இருந்துச்சாம், கன்றுக்குட்டியும் விளையாண்டுட்டு இருந்துதான். அந்த அறிவுமதியனோட பிள்ளைகள் இனியன் இனியா அப்படின்ற ரெண்டு பேரும் அங்கே இங்கேயும் ஓடி விளையாண்டுட்டு இருந்துருக்குறாங்க. கொஞ்ச நேரம் விளையாண்டதுக்கு அப்புறம் அம்மா என்ன பண்ணுறாங்க? தன் பிள்ளைகளை ரொம்ப ஆசையாக கூப்பிடுறாங்க. அவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணிட்டு இருக்காங்க? இனியனும் இனியாவும் பள்ளிக்கு செல்ல ரெடி ஆகிட்டு இருக்காங்களாம். சரிங்களா? அப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அம் பசுஞ்சாணம் மெழுகிய தரையில் அவங்க அம்மா என்ன பண்ணுறாங்க? தரை வீடு, அந்த வீடு பார்த்திங்கன்னா எதில் நெஞ்சிருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க? பனை ஓலையில் தான் செஞ்சுருக்குறாங்க வீடு. அந்த வீட்டினுடைய தரை பார்த்திங்கன்னா சிமெண்ட் தரையோ மொசைக் தரையோ டைல்ஸ் தரையோ இல்லைப்பா. சரியா? என்ன தரை? பசுஞ்சாணம். பசுமாடு சாணம் போடும் இல்லையா, அந்த சாணத்தை எடுத்துகிட்டு வந்து தரையில் அழகாக மொழுவிருக்காங்க. அதுதான் பசுஞ்சாணம் மெழுகிய தரையில் மணப்பலகையில், மணப்பலகைனா பலாக்கட்டை, பலாக்கட்டை போட்டு அதில் துளிரான தலைவாழை இலையை அவங்க அம்மா வச்சு அந்த வாழை இலை மேலே கொஞ்சம் லைட்டாக நீரை தெளித்து விட்டு அதில் என்ன பண்ணுறாங்க? சுட சுட அந்த வரகரிசி சாதத்தை அள்ளி வைக்கிறாங்க. அப்படி அள்ளி வச்சோன்னா அந்த சோறு ஆவி பறக்குது. அப்புறம் பருப்பு கடையல் இருக்குல்ல, அந்த கடையில் அந்த சாதத்தில் ஊற்றுறாங்க குழம்பா. ரெண்டையும் பிசைஞ்சு சாப்பிட்டுட்டு இருக்காங்க இனியனும் இனியாவும். தொட்டுக்க என்ன வைக்கிறாங்க? ம் அவங்க அம்மா அம்மியில் அரைச்ச பிரண்டை துவையல் செம்ம டேஸ்ட்டு. சரிங்களா? இந்த நாக்கு சப்பு கொட்டை கொட்டை அந்த பிள்ளைகள் இருவரும் என்ன பண்ணிட்டாங்க? சாப்பிட்டுட்டு அம்மாட்ட சொல்லிட்டு பள்ளிக்கு கிளம்பிட்டாங்கங்க இனியனும் இனியாவும். அதுக்கப்புறம் அவங்க அம்மா அறிவுமதி என்ன பண்ணுறாங்க? வாய்க்காலும் வரப்பும் நிறைந்த வயலில், வயலில் யார் வேலை செஞ்சுக்கிட்டு இருப்பா? இனியன் இனியாவோட அப்பா வேலை செஞ்சிட்ருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு காலை சாப்பாடு எடுத்துகிட்டு போகிறாங்க அம்மா. சரிங்களா? எதில் எடுத்துகிட்டு போகிறாங்க பாருங்கள், கலயத்தில், கணவனுக்கு உணவளிக்க கலயத்தில் சோறுடன் அம்பென விரைந்தாள். அம்பெனா அவ்வளோ வேகமாக பிள்ளைகளை ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிட்டு தன்னோட கணவருக்கு சாப்பாடு எடுத்துக்கிட்டு ரொம்ப வேகமாக அவங்க அம்மா வயலுக்கு போகிறாங்க. சரிங்களா? இனிமையான காலை பொழுது அந்த மன்னவனூர் மலை கிராமத்தில் இப்படி தாங்க போச்சாம்.
இப்படி ஒரு கிராமம் இருந்து நம்ம அந்த வீட்டில் பனை ஓலை குடிசையில் பசும் சாணம் மெழுகி அந்த தரையில் நம்ம இருந்தோம் அப்படின்னா அந்த இடம் எப்படி இருக்கும்னு நீங்கள் உங்கள் கற்பனையில் வாழ்ந்து பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கும். சரிங்களா? வாங்க இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா சரியான பலூன்களை எடுத்து பொருத்த போகிறோம். இந்த பாடத்தினுடைய விடியும் வேளையில் சரியான பலூன்களை எடுத்து பொருத்துகன்னு சொல்லி கொடுத்துக்கிறாங்க. பொருத்தலாமா? வேலை அப்படின்னா நேரம், பொதினா மூட்டை, ஆயத்தப்படுத்துதல் அப்படின்னா தயார் செய்தல், துளிர்னா இளம் இலை, இளம் இலை தான் துளிர், கொடியடுப்பு அப்படின்னா பக்க அடுப்புன்னு பார்த்தோம் இல்லைங்களா? அடுத்தது பாருங்க, சரியான சொல்லை தேர்வு செய்கன்னு கொடுத்துருக்குறாங்க. சாலை எங்கும் பிரித்து எழுதுகிறப்ப சாலை கூட்டல் எங்கும் ஆ, அதுதான் விடை. டிக் பண்ணிக்கோங்க. சுண்டி இழுக்கும் இச்சொல்லை பிரித்து எழுத சொல்லியிருக்காங்க. அப்போ சுண்டி கூட்டல் இழுக்கும், சுண்டி கூட்டல் இழுக்கும் ஈ, அதுதான் விடை. டிக் பண்ணிக்கோங்க. மூன்றாவது பாருங்க, ஓடி கூட்டல் ஆடி சேர்த்து எழுதணும். அப்போ ஓடியாடி, ஓடியாடி ஈ, ஈ கிடையாது ஈ. காலை கூட்டல் பொழுது சேர்த்து எழுத சொல்லியிருக்காங்க. அப்போ காலை பொழுது. இப்போ நம்ம என்ன பண்ணிக்கணும்? சேர்த்துக்கணும். அப்போ ஈ. மூன்றாவதுக்கும் ஈ தான், நான்காவதுக்கும் ஈ தான். அடுத்தது ஐந்தாவது பாருங்க, வரகு கூட்டல் அரிசி சேர்த்து எழுதுகிறப்ப வரகரிசி அ, அதை டிக் பண்ணிக்கோங்க. அடுத்தது ஆறாவது பாருங்க, உணவு கூட்டல் அளிக்க உணவளிக்க ஆ, அதுதான் விடை. டிக் பண்ணிக்கோங்க. அடுத்தது பாருங்க, வினாக்களுக்கு விடையளில அழகிய மலை கிராமத்தின் பெயர் என்னன்னு கேட்டிருக்காங்க. அழகிய மலை கிராமத்தின் பெயர் மன்னவனூர் அப்படின்னு எழுதிருங்க. அடுத்தது இரண்டாவது வினா பாருங்க, கிராமத்தில் உனக்கு பிடித்த இயற்கை காட்சிகளை எழுதுக. ஆசிரியரை கேட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. அடுத்தது மூன்றாவது, பிள்ளைகள் காலை உணவாக என்ன உண்டார்கள்? வரகரிசி. பிள்ளைகள் காலை உணவாக வரகரிசி சோறும் பருப்பு கடையலும் தொட்டு சுவைக்க பிரண்டை துவையலும் உண்டார்கள் அப்படின்னு சொல்லி விடை எழுதிருங்க. இந்த பாடம் உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம வேறொரு பாடத்தில் மீண்டும் சந்திக்கலாம். உங்கள் நண்பர்களுக்கும் இந்த பதிவை ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்க வையகம். நன்றி குட்டீஸ், வணக்கம்.